அணுகுண்டை கடலின் அடியில் போட்டால் என்ன நடக்கும் என்று உங்களுக்கு தெரியுமா? உண்மையில் ஆயிரத்து தொள்ளாயிரத்து நாற்பத்து ஆறாம் ஆண்டு அமெரிக்க இராணுவமும் நீருக்கடியில் ஒரு அணுகுண்டை வீசி பரிசோதித்தார்கள். காரணம், கடற்படை தங்கள் கப்பல்கள் அணு வெடிப்பிலிருந்து தப்பிக்க முடியும் என்பதை நிரூபிக்க இவ்வாறு செய்தார்கள். அதன் பின்னர்தான் தெரிந்தது இது மிகவும் ஆபத்தானது என்று. இவர்கள் எப்படி பரிசோதித்தார்கள் என்றால், கிட்டத்தட்ட தொன்னூறு அடி நீருக்கடியில் குண்டை வீசி குண்டுவெடிப்பு பகுதியை சுற்றி தங்கள் கப்பல்களை நிறுத்தினார்கள். இதில் எல் எஸ் எம் அறுபது என்று அழைக்கப்படும் ஒரு கப்பல் வெடிகுண்டுக்கு நேராக மேலே இருந்தது. குண்டு வெடித்தவுடன் சுக்குநூறாக அழிக்கப்பட்டது. மேலும் கதிர்வீச்சு விளைவுகளை அளவிடுவதற்காக அமெரிக்க இராணுவம் மனிதர்களுக்கு பதிலாக செம்மறி ஆடுகள் மற்றும் எலிகளை இந்த கப்பல்களில் வைத்தது பரிசோதித்தார்கள். பரிசோதனையின் விளைவு என்னவென்றால், அதில் இருக்கும் அனைத்து கப்பல்களும் வெடிச்சு சிதறியது. இதனால் கதிர்வீச்சு சோதனைக்காக அந்த விலங்குகளின் உடல்களை கண்டுபிடிப்பது என்பதும் கிட்டத்தட்ட சாத்தியமற்றதாகிவிட்டது. ஒவ்வொரு நாளும் தெரியாத பல விஷயங்கள் D Y INFO எங்களை ஃபாலோ செய்வதால் தெரிந்து கொள்வீர்கள்.